அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை கண்விழிக்கச் செய்து இந்த வருடத்தின் கடைசி மாதமாகிய இந்த பனிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த பதினோரு மாதங்களாக உம்முடைய கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலேயும் ஆண்டவரே, இந்த நாட்களை நாங்கள் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து இந்த வருடத்தை நிறைவு செய்வதற்கு எங்களுக்கு நீர் பலத்தை தாரும். வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கும் இந்த திங்கட்கிழமையின் காலையின் பொழுதிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். எப்படி ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால், நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. என் மகனே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு ஆண்டவர் பதினோரு மாதங்களாக நம்மை காத்து பலப்படுத்தி நம்முடைய ஆத்மாவுக்கு எந்த இழப்பையும் நாம் சந்திக்காதவர்கள் நம்மை உயிரோடு காத்து வருகிற தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். வேதம் இப்படி சொல்லுகிறது, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்னவென்றால், இன்றைக்கு உலக மக்கள் விரும்புவது போல நாம் பொன்னையும் பொருளையும் விரும்பாமல் ஜீவனை விரும்பி வாழ வேண்டும். ஏன் ஜீவனை விரும்பி வாழ வேண்டும் என்றால், அவர் வரும் வரை நாம் உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் அவருடைய துதியை சொல்லி அவருக்கென்று நாம் ஜீவித்து அவரை மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற வேண்டும். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் உமது கட்டளைகளை கைக்கொண்டு நடந்தபடியால் இது எனக்கு கிடைத்தது. நான் உமது கட்டளைகளை கைக்கொண்டு நடந்தபடியால் இது எனக்கு கிடைத்தது. இன்றைக்கு நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் அது தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய ஈவு. ஏன் அந்த ஈவை கொடுக்கிறார் என்றால் நாம் தேவனுடைய பிரமாணங்களை கை கொண்டு நடக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியங்கள் என்ன? இந்த கற்பனைக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பதினால் நம்முடைய ஜீவித நாட்களை ஆண்டவர் நீடிக்க பண்ணுகிறார். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் அறுபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழிதப்பி நடந்தேன், இப்போதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். உம்மை அறியாத காலங்களில் நான் அநேக உபத்திரவங்களை பட்டிருந்தேன். அப்பொழுது நான் உமது பிரமாணங்களை தேடவில்லை. ஆனால் இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை நான் காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். நான் கஷ்டப்பட்டது நல்லது, ஏனென்றால் என் கஷ்டத்தில்தான் உம்முடைய பிரமாணங்கள் எனக்கு உறுதுணையாய் இருந்து என்னை தேற்றியது, எனக்கு சகாயம் செய்தது. அநேகமாயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே நலம் என்று அங்கு தாவீது நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டிலே சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, வேதம் இப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த பனிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நான் உம்முடைய வசனத்திற்காக காத்திருந்தபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள். ஆண்டவரே, நான் உமது பிரமாணங்களை கை கொண்டு நடக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள்.
இன்றைக்கு இந்த அனுகூலம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. நான் இன்னும் இந்த லோகத்தில் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் உம்முடைய வேதம் எனக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எழுபத்தி ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் தேவனுக்கு சாட்சியாக வாழ்கிற காலங்கள் நம்மை பலப்படுத்தி வருகிறது என்று சொன்னால், அதற்கு நாம் தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடப்பது தான் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். ஆண்டவரே, இந்த பதினோரு மாதங்களாக உம்முடைய கிருபையின் கரம் என்னை நன்றாக வழிநடத்தி காத்தீர். ஏனென்றால் உமது பிரமாணங்களை நான் கை கொண்டு நடந்தேன், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தேன் என்று நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்திலே அங்கு சொல்லுகிறார். இன்றைக்கும் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் உண்மையாய் இருக்கிறது. அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், நீர் எனக்கு சகாயம் பண்ணும். உம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாய் இருக்கிறது. கை கொள்கிற என்னை அநேகர் துன்பப்படுத்துகிறார்கள், நீ எனக்கு சகாயம் செய்யும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, உம்முடைய வேதத்தை நான் கை கொண்டு நடக்கும்போது அது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. உன் வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இல்லாதிருந்தால் என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன் என்று தொண்ணூற்றி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நூற்றி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. உமது கட்டளைகளால் நான் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய்வழிகளையும் நான் வெறுக்கிறேன். நூற்றி நான்காவது சங்கீதம் நூற்றி நான்காவது வசனம் சொல்லுகிறது.
எல்லாவற்றை பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளையும் செம்மை என்று எண்ணி சகல பொய்வழிகளையும் வெறுக்கிறேன். நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நீங்களும் நானும் இந்த நாளில், இந்த பனிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளில் வந்து தேவனுக்கு துதிபாடுகிற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறபடியால் தான். அன்பு பிள்ளைகளே, நான் மிகவும் உபத்திரவப்பட்ட காலங்களில் கர்த்தர் உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பித்தீர். நூற்றி ஏழாவது சங்கீதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் எங்களை உயிர்ப்பித்திருக்கிறீர். இன்றைக்கும் நாங்கள் ஜீவனோடு உம்முடைய சமூகத்தில் வந்து இந்த பன்னிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளில் காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிறோமே ஆண்டவரே, அது எவ்வளவு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது. உமது நீதி நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன் என்று நூற்றி இருபதாவது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கும் என்னை போல் ஆண்டவரே மற்ற மக்களும் இருக்க வேண்டும் என்று நான் சிந்தித்து இந்த நாளில் உம்முடைய சமூகத்தில் விண்ணப்பம் செய்கிறேன். என்ன விண்ணப்பம் என்றால், உமது வேதத்தை காத்து நடக்காத பிள்ளைகளை நான் பார்த்து என் கண்கள் நீர்த்தோலை விடுகிறது. உம்முடைய வேதத்தை காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. அன்பானவர்களே, இவ்வளவு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இன்றைக்கு இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் என்ன காரணம்? உமது வேதத்தில் பிரியமாய் இருக்கிற என்னை நாள் முழுவதும் அது எனக்கு தியானமாய் இருக்கிறது என்று தொண்ணூற்றி ஏழாவது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோரை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன். நூறாவது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கும் நம்முடைய ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தியம் என்னவென்றால், இந்த நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில் சொன்ன தேவனுடைய கற்பனைகள் தான். அந்த கற்பனைகள் நம்முடைய ஜீவிதத்திலே நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். நூற்றி நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம், நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சியாய் இருந்தது என்று நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. எப்பொழுதெல்லாம் நான் துக்கப்பட்டு அலைந்து கொண்டிருந்தேனோ அப்பொழுதெல்லாம் உம்முடைய கற்பனை எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. உம்முடைய கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன், என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது என்று நூற்றி அறுபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் தேவனை எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு ஆனந்த சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய நாட்களை நீட்டிக்க பண்ணுகிறார். நம்முடைய ஜீவிதம் கழுகுகளுக்கு ஒப்பாய் காணப்படுகிறது. முதிர் வயது அடைந்ததற்கு பின்பும் நாம் நல்ல தர்க்கத்தோடு நல்ல சமாதானத்தோடு வாழ்வதற்கான பலத்தை இந்த கற்பனைகள் நமக்கு சம்பாதித்து கொடுக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே இதுதான். இந்த ஆசீர்வாதத்தை ஏற்று இந்த புதிய மாதத்தில் நாம் இந்த வருடத்தை நிறைவு செய்வதற்கு ஆண்டவர் நம்முடைய கண்கள் கண்களுக்கு முன்பாக கொடுத்த இந்த கட்டளைகளை தேவனுக்கு உண்மை உத்தமமாய் நாம் கை கொண்டு நடக்க தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, இதோ கர்த்தர் இவருக்காக காத்திருந்தோம் என்று சொல்லக்கூடிய கூட்டத்திலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அந்த வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை நான் மறவேன். எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும்.
நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி மூன்று நூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நித்திய சந்தோஷத்திலே இந்த கற்பனைகளை கொண்டு நாம் ஜீவிக்கிற ஒரு நாளாக இந்த பன்னிரெண்டாவது மாதம் முதலாவது நாளாக நாம் இதை ஆசீர்வதித்து கை கொண்டு இந்த மாதம் முழுவதும் அவருடைய இந்த கற்பனையின் பாதையிலே நாம் நடந்து தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ்ந்து அவருடைய ராஜ்யத்தின் வருகையிலே நாமும் அவரோடு கூட செல்ல தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கும் இந்த உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கியிருந்து உம்முடைய வார்த்தையின்படி எங்களை உயிர்ப்பித்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்றில் வாசித்தது போல இந்த நாளிலும் இந்த பதினோரு மாதங்களாக உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த பன்னிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய கற்பனைகள் எங்களை வழிநடத்தி வந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த கற்பனைகள் எங்களுக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் கொடுக்கும் என்பதை நாங்கள் நம்பி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். உம்முடைய பிரமாணங்கள் எங்களுக்கு மனமகிழ்ச்சி. நாங்கள் நடக்கின்ற பாதையிலே எங்களுக்கு அது வெளிச்சமும் தீபமுமாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் துன்பப்படுகிற காலங்களிலே அது எங்களுக்கு சகாயம் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உபத்திரவப்பட்ட நாட்களிலே எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜீவித நாட்களை பெருக பண்ணுகிற ஒரு ஆசீர்வாதத்தை இந்த கற்பனைகள் கொடுத்து கொண்டு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த பன்னிரெண்டாவது மாதத்தின் முதலாவது நாளில் ஆண்டவரே வருகைக்குள்ளாய் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து எஞ்சின இந்த மாதத்தின் தொடர் நாட்களையும் நாங்கள் ஆண்டவரை கை கொண்டு உம்முடைய கற்பனையில் நாங்கள் பிரியப்படுகிற ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தருளும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். இந்த நாளிலும் பிள்ளைகள் தங்களுடைய பயணங்களை துவக்கும் போதும் தங்களுடைய பணிகளை துவக்கும் போதும் உம்முடைய கிருபை அந்த பிள்ளைகளோடு இருந்து பாதுகாத்து கொள்ளும். எந்தவித ஆண்டவரை பலவீனங்களும் எங்களை அண்டு கொண்டு விடாதபடி எங்களை காத்து பலப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு முழுமையாக வெளிச்சத்தை கொடுக்க உம்முடைய பிரமாணம் என்கின்ற அந்த பாதையிலே நாங்கள் நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் நிச்சயமாக நல்ல ஒரு பலத்தை கொடுப்பார் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளின் ஆசீர்வாதத்தோடு தேவ சமூகத்தில் உங்களை வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. ஆமென்.